வரி வரி புலி அஞ்சாதடா துஞ்சாதடா சோழா சோழா மர மர புலி வீழாதடா தாழாதடா சீலா சீலா.
வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு தங்க நகைகளுக்கு சுங்க வரி உண்டு என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருவேறு வழக்குகளில் தனி நீதிபதி வழங்கிய உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் மேற்கண்ட ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. சென்னையை சேர்ந்தவர் சபீனா முகமது மைதீன். இவர் ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் திருமண நிகழ்வு ஒன்றில் பங்கேற்றுவிட்டு அபுதாபியிலிருந்து கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னை விமான நிலையத்திற்கு தனது குடும்பத்தினருடன் வந்திருந்ததாகவும், அப்பொழுது தனது கையில் அணிந்திருந்த 135 கிராம் எடை கொண்ட 10 தங்க வளையல்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்ததாகவும், அதற்கு சுங்க வரியாக ரூபாய் 7.60 லட்சம் செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டிருந்ததாகவும் கூறினார். எனவே அந்த தங்க வளையல்களை திரும்ப ஒப்படைக்க சுங்கத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் தனது மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தார். அதுபோல் இலங்கையைச் சேர்ந்த தனுஷிகா என்பவருக்கும் பிரான்சில் வசிக்கும் இலங்கையைச் சேர்ந்த ஜெயகாந்த் என்பவருக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டு மதுராந்தகத்தில் திருமணம் நடைபெற்றது. கடந்த டிசம்பரில் தனுஷிகா தனது உறவினர்களுடன் பிரான்ஸ் செல்வதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது தனுஷிகாவின் கழுத்தில் இருந்த தங்க தாலி சங்கிலி கூடுதல் எடையுடன் இருப்பதாக கூறி பெண் சுங்கத்துறை அதிகாரி பறிமுதல் செய்தார். இது குறித்து தனுஷிகா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த இரு வழக்குகளை விசாரித்த தனி நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி என்பவர் தங்க நகைகளை அவர்கள் மறைத்து எடுத்து வரவில்லை, உடலில் அணிந்திருக்கும் நகைகளை உடைமைகளாக கருதி சுங்க வரி விதிக்க முடியாது, அவற்றை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் எனவும், பெண்ணின் தாலி சங்கிலியை பறித்ததை சகித்து கொள்ள முடியாது என கூறி நீதிபதி தாலியை பறித்த சுங்கத்துறை பெண் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்களது நகைகளை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து சுங்கத்துறை சார்பில் மேல்முறையீட்டு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எஸ். எஸ். சுந்தர், சி. சரவணன் ஆகியோர் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது சுங்கத்துறை தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan ஆஜரானார். அவர் தனது வாதத்தில் பேக்கேஜ் விதிகளின்படி 50,000 ரூபாய்க்கு மேல் கொண்டுவரப்படும் பொருட்கள் உடைமைகளாக கருதப்பட்டு வரி வசூலிக்கப்பட வேண்டும் எனவும், உடலில் அணிந்துள்ள நகைகளை உடைமைகளாக கருத முடியாது என்றும், உத்தரவை ஏற்றால் அது நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். சுங்கத்துறை வழக்கறிஞர்களின் வாதத்தை ஏற்ற நீதிபதிகள் இந்த வழக்கில் தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை விதித்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகளை பிணை அல்லது உத்தரவாதம் பெற்று திரும்ப வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.